சின்ன பொண்ணு.
ஏய் லூசு பிள்ளைங்களா, என்னதுக்கு இப்படி கத்துறீங்க? கருமம், நானே பயந்துட்டேன் தெரியுமா?
ஆமா, நீ பாட்டுக்கு இங்கிட்டும் அங்கிட்டுமா நடந்துட்டு இருக்க, நாங்க பேசிட்டே இருக்கோம், நீ பாட்டுக்கு இங்கேயும் அங்கேயும் நடந்துட்டே இருக்க, என்னத்தை யோசிச்சுட்டு நடந்துட்டு இருக்க?
ஆமா, நாங்க மூணு பேரும் உட்காந்து எவ்வளவு சீரியஸான மேட்டரை பேசிட்டு இருக்கோம். அது நீ டிஸ்கஸ் பண்ண எங்க கூட வராம என்னத்தையோ யோசிச்சுட்டு இங்க நடக்கிற அங்க நடக்கிற இங்க போய் நிக்கிற அங்க போய் நிக்கிற. நானும் உன்னை ரொம்ப நேரமா வாட்ச் பண்ணிட்டே இருந்து தான் கூப்பிட்டேன்.
அதுக்குன்னு இப்படி ஆடி பைத்தியங்களை கத்துவீங்க? எனக்கே பாரு, இன்னும் நெஞ்செல்லாம் தட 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 நடிச்சிட்டே இருக்கு.
சரி, அதை விட நீ என்னத்தை யோசிச்சுட்டு நடந்துட்டு இருக்க? என்னாச்சு உனக்கு?
நான் சும்மா தான் ஒரு விஷயத்தை யோசிச்சு நடந்துட்டு இருக்கேன். உங்ககிட்ட சொல்லலாமா வேண்டாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன். சொன்னா நீங்கெல்லாம் என்ன பைத்தியம்னு நினைப்பீங்களோ?
ஆல்ரெடி நீ நடக்கிறத பார்த்தே உன்னை பைத்தியம்னு நினச்சிட்டோம். இதில் நீ சொல்ல போகிற விஷயத்துக்கு உன்னை பைத்தியமெல்லாம் நினைக்க மாட்டோம். சொல்ல வந்ததை சொல்லு.
அது ஒண்ணும் இல்லடி, இந்த மாப்பிள்ளை நம்ம ஏற்கனவே எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குல்ல?
அப்படியா? எங்கே பார்த்துருக்கோம்? எனக்கு ஒன்றும் ஞாபகம் இல்லையே.
இல்ல இல்ல, எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு. நம்ம ஊட்டி போனப்போ நமக்கு போட்டோ எடுத்து தந்தது, பின்ன நம்ம பின்னாடியே வந்து வந்து அப்படியே நின்றுட்டு இருந்தது, நம்ம போற இடத்துக்குலாம் வந்து நின்றுட்டு இருந்தாங்களே, அந்த பையன் மாதிரியே இருக்குல்ல இவரை பார்க்க.
ஏய் ஆமா சின்ன பொண்ணு, நீ சொன்ன உடனே எனக்கே ஞாபகம் வருது. சொன்ன மாதிரி பாரு, அந்த மாதிரியே தான் இருக்கு. ஆனா இது எப்படி நாம கன்ஃபார்ம் பண்றது? ஆமா, எனக்கும் ஃபர்ஸ்ட் பாக்குறப்போ எங்கேயோ பார்த்த மாதிரி தான் இருந்துச்சு. ஆனா நான் உங்ககிட்ட சொன்னா நீங்க ஏதோ தப்பா நினைச்சுப்பீங்களோன்னு சொல்லி விட்டுட்டேன். என்ன சொன்ன என்ன சொன்ன? எங்கேயோ பார்த்த மாதிரி இருந்துச்சா? நீ தான் மாப்பிள்ளை மூஞ்சியவே பார்க்கலன்னு சொன்னியே, பின்ன எப்படி உனக்கு பார்த்த மாதிரி இருந்துச்சு? ஐயோ, கேட்குறார்களே கேட்குறார்களே, என் வாய் வேற சும்மா இருக்காது. நான் எதையாவது ஒன்று சொல்லி வச்சிருவேன். ஐயோ, இப்போ என்னத்த சொல்றது இவள்கிட்ட?
ஏய் கேடி, என்ன தேடி யோசிச்சுட்டு இருக்க சொல்லு.
அது வந்து பார்க்கலடி, லைட்டாக பார்த்தேன். அவங்க வாய்ஸை கேட்குறப்பவும் எனக்கு அதே மாதிரி தான் இருந்துச்சு. அதை வச்சு தான் சொன்னேன். எப்படி எப்படி நம்ம ஊட்டிக்கு போய் கேட்ட அந்த வாய்ஸு நீ இன்னும் ஞாபகம் வச்சுட்டு இவர் பேசுகிறப்போ அந்த வாய்ஸும் இந்த வாய்ஸும் ஒன்றுன்னு நீ வச்சு நீ சொல்கிறியா? இரு இரு, உன்னை அப்புறமா உன்கிட்ட வந்து பேசிக்கிறேன். இரு, முதல்ல இவகிட்ட இந்த பஞ்சாயத்தை முடிச்சுட்டு வருவோம். நீ என்ன சொல்லிட்டு இருந்த? பார்த்த மாதிரி இருந்துச்சா? எனக்கும் அப்படி இருக்கு. இது எப்படியாவது நம்ம இதை கன்ஃபார்ம் பண்ணுவோம். எப்படி நிச்சயமாகும்ல, இந்த மாதம் கழிஞ்சு நிச்சயம் வைப்பாங்கல்ல, அந்த நிச்சயத்தில் அவர்கிட்டயே நம்ம டேரெக்டாக போய் கேட்டுற வேண்டியது தான்.
என்ன தேடி போய் கேட்ப?
நாமெல்லாம் முன்ன பின்ன பார்த்துருக்கோமா? உங்களை இப்போ எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கேன்னு தான் கேட்கணும். வேற என்னத்தை போய் கேட்கறது?
ம் சரி, அப்படியே கேட்கலாம். இப்போ நம்மகிட்ட மாப்பிள்ளையோட ஃபோன் நம்பர் இருந்திருந்தா கூட ஏதாவது கேட்டிருந்திருக்கலாம். அவர் நம்பரும் இல்லையே. இந்த லூசு பூஜாக்கா ஒரு நம்பர் கூட வாங்கல.
ஏய் என்னடி விளையாடுறீங்களா? நானா போய் எப்படி நம்பர் வாங்குறது? அவரா ஏதாவது என் நம்பர் கேட்டிருந்தாருன்னா சரின்னு கொடுத்துருப்பேன். அவரும் கேட்கல, நானும் கொடுக்கல. இல்லை நான் மட்டும் போய் உங்கள் ஃபோன் நம்பர் கொடுங்க, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்னு கேட்டால் நல்லாவா இருக்கும்? அது கொஞ்சம் நமக்கே ஒரு மாதிரி கேவலமாக இருக்காது. இப்பெல்லாம் நல்லா வக்கனையா பேசு. மாப்பிள்ளை வந்து பேச வரப்ப மட்டும் பேசிடாத, அப்படியே குமிஞ்சிட்டு இல்லாட்டினா என்கிட்ட பார்த்துட்டு நின்னுக்கோ, சரியா?
ஆமாம், நீ ஒழுங்காக பேசுனேன்னா மாப்பிள்ளை உன்கிட்ட நம்பரும் கொடுத்துருப்பாரு, இல்லை உன் நம்பரையாவது கேட்டிருந்திருப்பாரு. நமக்கு இப்போ வந்த சந்தேகத்தை நம்ம சீக்கிரமாக தீர்த்துருந்துருக்கலாம். இனி நம்ம எப்போ இவங்க நிச்சயம் வைக்கிறாங்களோ அது வரைக்கும் காத்திருந்து அதுக்கப்புறமா தான் கேட்க முடியும்.
அதுக்குள்ள நம்ம இந்த விஷயத்தை மறந்துட்டோம்னா?
அதெல்லாம் மறக்க மாட்டோம், நான் இருக்கேன்ல, நான் நல்லா ஞாபகம் வச்சுக்கிறேன். நாம இதை பத்தி கண்டிப்பா அவர்கிட்ட கேட்டே தான் ஆகணும்.
ஏய் ராக்காயி, என்ன பாப்பாத்தியக்கா, என்ன விஷயம்? அது ஒன்றும் இல்லடி, கோயிலில் கூழ் ஊத்துறாங்களாமா, உன்ற மருமக கிட்ட சொல்லி பாத்திரத்தை கொடுத்து அனுப்பு, போய் கூழ் வாங்கிட்டு வாங்க. இல்லாட்டினா இந்த ஆடி மாசமே முடிஞ்சிடும், இனி நமக்கு ஒரு சட்டி கூழ் கிடைக்காம போயிட போகுது. இவளுக்கு எல்லாத்தையும் மறந்து அப்படியே உட்காந்துருக்காளுங்க. நீ சட்டு புட்டுன்னு உன் மருமகிட்ட சொல்லி அனுப்பு. ஆமாக்கோ, எனக்கும் ஆசையாக தான் இருக்குது ஆடி கூழ் வாங்கி குடிக்கணும்னு. அதுவும் அம்மனோட பிரசாதம் இல்லையா, இவளுக்கு ஒன்றத்துக்கும் ஆக மாட்டாளுக. விட்டா நானே போயிடுவேன். என்ன பண்ணுறது, என்னால் அவ்வளோ தூரம் நடந்து போய் வாங்கிட்டு வர முடியாது. இவனா அவள் கூட்டாளிகள் நாலு பேர் கூட சேர்ந்து போனானா ஆளுக்கு ஆளுக்கு அப்படியே பேசிட்டு போனாங்கன்னா அப்படியே வாங்கிட்டு வந்துருவாளுக. சரி சரி, நான் இவள்கிட்ட சொல்லி அனுப்புகிறேன், நீ உன்ற மருமக போய் தயார் பண்ணு போ. ஆமாண்டி ராக்காயி, வீட்லேயும் ஒரு கூழு ஒரு பிரசாதம் பண்ணுறதில்ல, ஒன்றத்தையும் பண்ணுறதில்ல, அப்படியே சும்மாவே இருக்கா. நமக்கு வெளியில் சும்மா கிடைக்கிறது கூட வாங்கிட்டு வந்து தரலைன்னா எப்படி? அதுக்காக நான் போய் அனுப்பி விட்றேன். சரி நீயும் பாரு, நான் வாரேன். ஆ சரிங்கோ. பெரிய பொண்ணு, ஏ பெரிய பொண்ணு, எங்கடி போய் தொலைஞ்சேன்? கொஞ்சம் சீக்கிரமா வா.
ஏனுங்க என்ன விஷயம்? என்னது கூப்பிட்டீங்க? உள்ள வேலையா இருந்தேன், நீங்க கத்துற பாட்டு சட்டு புட்டுன்னு ஓடி வந்தேன். என்ன விஷயம் சொல்லுங்க, எனக்கு உள்ள வேலை கிடக்கு.
ஆ வேலையா வேலை, நீ வேலை செய்கிறது எனக்கு தெரியாதா? என்ன பண்ணுவேன்னு சும்மா வேலை செய்கிற, துணியை மடிக்கிற, அது பண்ணுற இது பண்ணுறேன்னு கட்டிலில் படுத்துட்டு அப்படியே ஃபோனை பார்த்துட்டே படுத்துட்டு இருப்பேன். வீட்டையும் பார்க்க மாட்டேன், வாசலையும் பார்க்க மாட்டேன், ஊட்டையும் பெருக்க மாட்டேன். எல்லாம் இந்த முடியாத காலத்தில் நானே பண்ணுறது. என்னமோ கடமைக்குன்னு என்னத்தையோ பொங்கி வச்சுட்டு ஆக்கி வச்சுட்டு போகிறதோட உன்ற வேலை சரி. நீ மீதி என்னத்தை பண்ணுற? நீ வேலை பார்க்குறாளாமா, வேலை பொல்லாத வேலை.
ஐயோ, இன்னைக்கு என்ன இளவுன்னு தெரியலையே, இந்த கிளவி காலங்காத்தாலேயே என்னத்தையும் ஆரம்பிச்சு நின்றுட்டு இருக்கு, கருமம். சரிங்க அத்தை, என்னால வேலையெல்லாம் பார்க்க முடியல தான். இப்போ என்ன விஷயம், நீங்க என்னத்துக்கு கூப்பிட்டீங்க அதை சொல்லுங்க.
ஒரு பாத்திரத்தை எடுத்துட்டு கோயிலுக்கு போடி, அங்கே கூழ் போட்டுட்டு இருக்காங்கம்மா, வாங்கிட்டு வா. இது ஆடி மாசம்ங்கிறது நினப்பு உனக்கு இல்லை, எதையாவது வீட்டில் ஆக்கி சாமிக்கு படைக்கணுங்கிறது நினப்பு உனக்கு இல்லை. அது இல்லாட்டினாலும் போய் தொலையுது. நீ வெளியில் கிடைக்கிறதாவது கொஞ்சம் எனக்கு பிரசாதமாக கொண்டு வந்து கொடு. அதை நான் கண்ணில் ஒத்தி ஆத்தா பேரை சொல்லி குடிச்சுக்கிறேன். போ, நீ போய் சீக்கிரமாக பாத்திரத்தை எடுத்துகிட்டு வந்து போ. உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட்டிகிட்டு போனேன்னா அப்படியே மெதுவாக நடந்து போனேன்னா வாங்கிட்டு வந்துடலாம். இரு இரு, நீ ஒன்றும் போக வேண்டாம். நீ போனேன்னா சின்ன பாத்திரமாக எடுத்துகிட்டு வந்துடுவேன். நானே ஒரு பாத்திரமாக எடுத்துகிட்டு வந்து தரேன். அந்த பாத்திரம் நிறைய கூழ் வாங்கிட்டு வா, வச்சு ரெண்டாவது நாள் குடித்தா ரொம்ப நல்லாயிருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது.
ஆ சரிங்க அத்தை, அப்போ நீங்களே பாத்திரத்தை எடுத்துட்டு வந்து கொடுங்க, நான் இங்கே நின்றுட்டு இருக்கேன். அப்பாடா, இன்னைக்கு கிளவி எப்படியோ அதுவாகவே நமக்கு வெளியே போறதுக்கான வழி வகுத்து கொடுத்துருச்சு. அதை யூஸ் பண்ணிட்டு இன்னைக்கு போயிட வேண்டியதுதான்.
இந்தாடி, இதில் போய் வாங்கிட்டு வா போ.
ஐயோ அத்தை, இவ்வளோவா? இவ்வளோ வேண்டாங்க அத்தை, வேஸ்ட் ஆயிர போகுது. அதுக்கு யாராவது இல்லாதப்பட்டவங்களாவது குடிப்பாங்க.
ஏய், நான் சொல்கிறத மட்டும் நீ பண்ணுடி. நீ ஒன்றும் பெருசாக எனக்கு இங்கே நின்று நாட்டாம பண்ணிட்டு இருக்க வேண்டாம். நீ போய் வாங்கிட்டு வானா வாங்கிட்டு வா. இவ்வளோவா அவ்வளோவான்ட்டு இல்லை, இதை கொண்டு போ. இதில் எவ்வளோ போடுறாங்களோ போடட்டும். ஒரு அரைவாசியாவது போட மாட்டாங்களா? எப்போவுமே எந்த பாத்திரம் எடுத்துகிட்டு போனாலும் அதில் பாதியை தான் அவங்க போடுவாங்க. இவ்வளோ பெருசாக எடுத்துகிட்டு போனாலும் இதில் பாதியாவது நமக்கு கிடைக்கும். போ.
அத்தை அதுக்கு இல்லைங்க அத்தை, இதுல வாங்கிட்டு நான் எப்படி அத்தை எடுத்துட்டு வருவேன்? ஏதாவது தூக்கு போசி இருந்தாலாவது கொடுங்க, அதையாவது கையில பிடிச்சிட்டு எடுத்துட்டு வந்துடலாம். இதை எப்படிங்க அத்தை எடுத்துட்டு வருவேன்?
ஏய், தலை மேலே வச்சு எடுத்துட்டு வாடி, எல்லாம் உனக்கு சொல்லி தரணுமாடி. போ, நேரமாகுது. இங்கேயே நின்று பேசிட்டு இருந்தானா அங்கே கூழ் முடிஞ்சிரும். கூழை மட்டும் நீ இன்னைக்கு வாங்கிட்டு வரல, உன்னை வீட்டுக்குள்ளேயே சேர்க்க மாட்டேன், பார்த்துக்கோ.
இந்த கிழவி சரியான பொல்லாப்பு பிடிச்ச கிழவிடா சாமி. ச்சே.
ஏய் சுஜி வாடி, நாம போய் மெஹந்தி போடலாம். எனக்கு கொஞ்சம் மெஹந்தி போட்டு விடுடி. ஏய் வாடி, போய் மெஹந்தி போடலாம். ஒரு கைக்கு நான் போட்டுக்கிறேன், இந்த ரைட் ஹேண்ட்க்கு மட்டும் நீ எனக்கு போட்டு விடுறி, நானும் உனக்கு ரைட் ஹேண்ட்க்கு மட்டும் போட்டு விடுறேன், சரியா? ஏய் ஏண்டி ஒரு மாதிரி இருக்க, என்னாச்சு?
ஆ, ஒன்றும் இல்லடி, என்னமோ மனசெல்லாம் கஷ்டமாக இருக்கு, அழுகையாக வருது.
ஏண்டி என்னாச்சு சொல்லு, எதுவாக இருந்தாலும் சொல்லுடி, நம்ம பார்த்துக்கலாம்.
அது ஒன்றும் இல்லடி, இந்த வயநாட்டில் இப்படி ஆயிடுச்சுல்ல பாத்தியா? அது ஃபோனை எடுத்தாலே எல்லாம் இதை பற்றி தாண்டி வருது. அதை நினச்சாதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவங்கெல்லாம் எவ்வளோ ஆசை கனவோடு இருந்திருப்பாங்க. சரி, நாளைக்கு காலையில் எழுந்திரிச்சி ஏதாவது நம்ம வேலையை பார்க்கலான்னு சொல்லி நம்பி தானே படுத்திருப்பாங்க. ஆனால் ப தூங்குறப்பவே அப்படியே எல்லாமே நடந்து முடிஞ்சிருச்சுல்ல. அதை நினச்சாதாண்டி கஷ்டமாக இருக்குது. எவ்வளோ சின்ன சின்ன குழந்தைங்க இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் எவ்வளோ கனவு இருந்திருக்கும். ச்சே, இந்த கடவுள் ஏன் தான் இப்படி பண்ணுறாரோ தெரியல.
ஓ அதை நினச்சி கஷ்டப்பட்டுட்டு இருக்கியா? விடுடி, அதை நினச்சி நாம கஷ்டப்பட்டு என்னடி ஆக போகுது? அவங்களுக்காக நம்மளால என்ன பண்ண முடியுமோ அதை நம்ம பண்ணலாம். அவங்களுக்காக ப்ரே பண்ணிக்கலாம். அவங்க இதுலேருந்து எல்லாம் சீக்கிரமாக மீண்டு வரணும்னு சொல்லி நாம நல்லா உட்காந்து ப்ரே பண்ணிக்கலாம், சரியா?
லக்ஸு லக்ஸு,
வா பெரிய பொண்ணு, வா வந்து உட்காரு.
நான் உட்காரெல்லாம் வரல லக்ஸு, வாங்க கிளம்புங்க, நம்ம போகலாம்.
கிளம்பணுமா? எங்கடி கிளம்பணும்?
அட வாங்க லக்ஸு, கோயிலில் கூழ் ஊத்துறாங்களாமா, போய் வாங்கிட்டு வரலாம். என் மாமியார் வேற அவத்தாச்சும் ஒரு பாத்திரத்தை கொடுத்து அனுப்பியிருக்கு, அதில் வாங்கிட்டு வான்னு.
ஓ அதுக்கா? ஆமாண்டி, இவர் கூட சொன்னாரு இன்னைக்கு கோயிலில் கூழ் ஊத்த போறோம், வேணா பிள்ளைங்களை கூப்பிட்டுட்டு வா லட்சுமி அப்படின்னாரு. நான் போனா போனா நினைச்சிட்டு இருந்தேன், ஆனால் மறந்துட்டேன். இவரெல்லாம் தான் நின்று ஊத்துறாராமா இவர் உன் வீட்டுக்காரெல்லாம். உன் வீட்டுக்காரர் உன்கிட்ட சொல்லலையா?
என் வீட்டுக்காரர் என்னத்தை என்கிட்ட சொல்றாரு, அவருக்கு நாள் முழுக்க அவங்க அம்மா கிட்ட உட்காந்து பேசுறதுக்கே நேரம் சரியா இருக்கும். அவங்க அம்மா கிட்ட பேசுறது நிப்பாட்டினா தானே என்ன கவனிக்க, அவர் அங்கேயே பேசிட்டு இருப்பாரு. இதுல எங்க இருந்து என்கிட்ட பேசுவாரு? சரி சரி வாங்க நம்ம போகலாம். இந்த சரசுக்கும் இந்த உமாக்கும் ஒரு ஃபோனை போட்டுருங்க லக்ஸு. நம்ம இப்படியே நாலு பேரும் ஒன்றா போனாதான் ஒன்றா வர முடியும். இன்னும் கொஞ்சம் தூரம் நடக்கணும் பார்த்தீங்களா? நம்ம நாலு பேர் சேர்ந்து போனோம்னா போறதும் தெரியாது வாரதும் தெரியாது, அதான் சொல்றேன்.
இவன் ஏண்டி ஒரு மாதிரி உட்காந்துருக்கா, என்னாச்சு? மா அவளுக்கு தலைவலியாமாம்மா, அதான் அப்படி உட்காந்துருக்கா. ஏய் வேணா தலைவலி மாத்திரை தர, தலைவலி மாத்திரை வேணா போடுறியா? இல்லைன்னா கொஞ்சம் காஃபியாவது போட்டு குடிடி, அப்பதான் தலைவலி சரியாகும். சரி சரி, நான் அவளுக்கு காஃபி வச்சு கொடுத்துட்றேன் விடு. சரி அப்போ நீங்கள் காஃபி வச்சு குடிச்சிட்டு அப்படியே உட்காருங்க. நான் அங்கே தான் கிச்சனில் வந்துட்டு பிஸ்கெட்டு வச்சிருக்கேன், பிஸ்கெட்டு வேணா எடுத்துக்கோங்க. நான் போய் கோயிலில் கூழ் ஊத்துறாங்களாம்மா, வாங்கிட்டு வரேன், சரியா? ஆ சரிம்மா, போயிட்டு வா, நாங்கள் பார்த்துக்குறோம்.
சரி இரு, இவளுக்கு ஒரு ஃபோனை போட்டுடலாம். ஹலோ, ஏய் சரசு, கேக்குதாடி? ஒரு பாத்திரத்தை எடுத்துட்டு வா, கோயிலில் கூழ் போடுறாங்களாம்மா, போய் வாங்கிட்டு வந்துடலாம். ஆ ஆமா ஆமா, அப்படியே உமாவையும் கூட்டிட்டு வந்துடுடி, போயிட்டு வந்துடலாம். வா வா, நான் அப்படியே அங்கே வெளியே அங்கே இதுக்கு பக்கத்தில் நிற்கிற அந்த மரத்துக்கு பக்கத்தில் வந்துடு, சரியா? ஆ ஆ வைக்கிறேன்.
அண்ணே கூழ் போட ஆரம்பிச்சிட்டீங்களா?
இல்லம்மா, உள்ள பூஜை எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா சொல்லுவாங்க, அதுக்கப்புறமா தான் கூழ் போடுவோம். கொஞ்ச நேரம் நில்லுங்க. பொறு பொறு, சாமி கும்பிட்டதுக்கு அப்புறமா தான் கூழ் போடுவாங்க, போ.
என்னாச்சுங்கக்கா, கூழ் போட ஆரம்பிச்சிட்டாங்களாம்மா?
இல்லடி, சாமி கும்பிட்டதுக்கு அப்புறமா தான் போடுவேன்னு சொல்லிட்டாங்க. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண சொல்லியிருக்காங்க.
பெரிய பொண்ணு, பாத்திரம் எல்லாம் எங்க வச்சிருக்க?
தான் அந்த வச்சிருக்க ஒருத்தர் ரோசா. ஏன்?
இல்ல, நீ தான் பெரிய பாத்திரம் கொண்டு வந்திருக்கியே. என் வீட்டில் அவ்வளோ பெரிய பாத்திரம் எல்லாம் இல்லை பெரிய பொண்ணு. அதனால நீ என்ன பண்ணு, உன் பாத்திரத்திலே எனக்கு கொஞ்சம் வாங்கிக்கோ, நான் அதுல இருந்து கொஞ்சம் எடுத்துக்கிறேன், சரியா? ஆமா பெரிய பொண்ணு, அவ பேருக்கு ஏற்ற மாதிரி பெரிய பாத்திரமா எடுத்துட்டு வந்திருக்கா.
அட நீங்க வேறங்கா, ஏங்கா எரியிற நெருப்புல எண்ணெய் ஊத்திட்டு இருக்கீங்க?
ஏன் என்னாச்சு பெரிய பொண்ணு?
ஆமாங்க, என் மாமியார் தான் அதை கொடுத்து அனுப்பியிருக்கு. பெரிய பாத்திரமா எடுத்துட்டு போ, வச்சு நாளைக்கும் குடிக்கலாம் நல்லா இருக்கும். இந்த கருவாடு கிருவாடு வறுத்து கருவாட்டு குழம்பெல்லாம் செஞ்சு குடிச்சோம்னா கூழு அவ்வளோ அருமையா இருக்கும்னு சொல்லி அவ்வளோ பெருசு கொடுத்து அனுப்பியிருக்குங்கக்கா.
ஆமா பெரிய பொண்ணு, உன் மாமியார் கரெக்டா சொல்லியிருக்கு. நிறைய எடுத்துட்டு போய் கொஞ்சம் நான் வச்சு நாளைக்கு குடிச்சோன்னு வை, அட்டகாசமா இருக்கும் பெரிய பொண்ணு.
ஆக மொத்தத்துல நீ பாத்திரம் எடுத்துட்டு வரல, வெறும் கையை வீசிட்டு வந்திருக்க. உன்னை என்ன சொல்லி லட்சுமி அக்கா கூப்பிட்டுச்சு? பாத்திரத்தை எடுத்துட்டு வான்னு சொல்லி தானே கூப்பிட்டுச்சு. பாத்திரத்தை எடுத்துட்டு வராம என்னத்துக்கு நீ வெறும் கையை வீசிட்டு வந்த? என்னால எல்லாம் வாங்க முடியாது, அப்படி வாங்கினாலும் நான் உனக்கு தரமாட்டேன், அது எனக்கு தான் சொந்தம்.
பாத்தியா பெரிய பொண்ணு, காலை வாரி விடுற பாத்தியா? என்கிட்ட பெரிய பாத்திரம் இல்லடி, அதனால தான் சரி நீ இவ்வளோ பெரிய போசியை கொண்டு வந்திருக்கியே, அதிலேயே போட்டு எடுத்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்தேன். இந்த பாரு, அந்த பாத்திரத்துல ஃபுல்லா வாங்கிக்கலாம், அதுல பாதி உனக்கு பாதி எனக்கு, சரியா?
அப்ப நான் மட்டும் தனியா போய் வாங்க மாட்டேன், நீயும் தான் வந்து சொல்லணும். அங்க அவ்வளோ பெருசு நான் எடுத்துட்டு போனாலே முதல்லயே ஒரு மாதிரி பார்ப்பாங்க. இதுல அந்த ஃபுல்லா வேற வாங்கிட்டு நான் ஒத்தையால எப்படி எடுத்துட்டு போறது? ஒரு ஆட்டோ கிட்டோ புடி, இந்த கூழை வாங்கிட்டு ஆட்டோல வச்சு எடுத்துட்டு போய்க்கலாம்.
சரிடி, ஆட்டோக்கு ஒரு ஐம்பது ரூபா தான் ஆகும், நான் தரேன், எடுத்துட்டு வா.
ஓடியாங்க ஓடியாங்க, கூழ் ஊத்துறாங்க. ஓடி வாங்க ஓடி வாங்க, கூழ் ஊத்துறோம்.
பெரிய பொண்ணு ஓடு ஓடு.
அண்ணா இந்தாங்கண்ணே, இதுல ஊத்துங்கண்ணே.
என்னம்மா இவ்வளோ பெருசா கொண்டு வந்திருக்க? மொத்த கூழையும் உன் ஒருத்திக்கே ஊத்திட்டா பின்னாடி வரவங்களுக்கெல்லாம் ஊத்த வேண்டாமா? எங்க இருந்து பின்னாடி வந்து நிக்கிறவங்களும் பாருங்க, அவ்வளோ பெருசு பெருசா எடுத்துட்டு வந்திருக்காங்க. நம்ம வீட்டாளுங்களே இப்படி பண்ணா நல்லா இருக்குமாமா? மீதி இல்ல எல்லாத்துக்கும் தரணும் இல்ல, இது கோயில் பிரசாதம் இல்லையா? ஏப்பா சக்தி, இதெல்லாம் கேட்க மாட்டியா? உன் வீட்டம்மா பாரு எவ்வளோ பெரிய அண்டாவை தூக்கிட்டு வந்து நின்னுட்டு இருக்குன்னு. என்ன மொத்த கூழையும் நீங்களே வீட்டுக்கு கொண்டு போய் வச்சு நீங்களே குடிச்சு முடிச்சிடலான்னு சொல்லியிருக்கீங்களா? இதெல்லாம் நல்லாவாப்பா இருக்கு? என்ன ஏதுன்னு கொஞ்சம் கேளுப்பா. என்ன பெரிய பொண்ணு இதெல்லாம் இவ்வளோ பெருசா எடுத்துட்டு வந்திருக்க? என்ன நினைச்சிட்டு இருக்க நீ? எல்லா முன்னாடி என்னை அசிங்கப்படுத்தணும்னு நினைச்சிட்டு இருக்கியா?
ஏங்க சும்மா என்ன சத்தம் போடாதீங்க. இதை ஒண்ணு நான் எடுத்துட்டு வரல, உங்க அம்மா தான் கொடுத்து அனுப்புனாங்க. நான் சின்னதா ஏதாவது கொடுங்கன்னு கேட்டா அதெல்லாம் முடியாது, இதுல பாதி முக்காவாசியாவது நீங்க எனக்கு கொண்டு வந்து கொடுத்தாகணும்னு சொன்னாங்க. நான் ஒன்னும் இதை எடுத்துட்டு வரலப்பா. எது கேட்கறதா இருந்தாலும் உங்க அம்மா கிட்ட போய் கேட்குங்க. சும்மா இங்க நின்று என்னை பிடிச்சி கத்திட்டு இருக்காதீங்க.
அண்ணே, இது பெரிய பொண்ணுக்கு மட்டும் இல்லைங்கண்ணே, இதுலயே எனக்கும் கொஞ்சம் எடுத்துக்குவேன். நான் பாத்திரம் எதுவும் எடுத்துட்டு வரலையா, அதனால இது எங்க ரெண்டு ஆளுக்கா கொடுத்துருங்கண்ணே. நான் இதுல இருந்தே கொஞ்சம் எடுத்துக்கிறேன். ஏன்னா கோயில் பிரசாதம் தானுங்கண்ணே, யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம், கொடுங்கண்ணே. நம்ம உங்க வீட்ல இருந்து எடுத்துட்டு வந்து தர மாதிரியே பேசிட்டு நின்றுட்டு இருக்கீங்க.
கோயில் பிரசாதம்னா நீங்க நாலு பேர் மட்டும் வாங்கிட்டு போனா போதுமாமா? இது பின்னாடி நிறைய ஆளுங்க வந்துட்டு இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் கொடுக்க வேண்டாமா? நீங்க நாலு பேர் மட்டும் பிரசாதத்தை சாப்பிட்டு நல்லா இருந்தா போதுமா?
ஏங்க போனா போது, கொஞ்சம் கொடுத்து விடுங்க.
அம்மா, இந்த ரெண்டு சட்டின்னு மட்டும் இல்லம்மா, இனி நாலு சட்டி கொண்டு வந்து உன் இதுக்குள்ள பாத்திரத்துக்குள்ள போட்டாலும் அது பத்தாதுமா. ஏம்மா, அது முழுக்க எல்லாம் ஊத்த முடியாதுமா, பின்ன பின்னாடி வரவங்களுக்கு பத்தாம போயிடும். கோயில்ல தெரிஞ்சுச்சுன்னா எங்களை தான் பிடிச்சி சத்தம் போடுவாங்க. அதனால கொஞ்சமா ஊத்துறேன், அதை மட்டும் இப்போதைக்கு வாங்கிட்டு போங்க.
ஆமா, எல்லாத்துக்கும் ஊத்தி முடிச்சிட்டு இருந்துச்சுன்னா சொல்லி அனுப்புறோம், அப்ப வந்து வாங்கிக்கோங்க.
வணக்கம்ப்பா. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போட்டுருங்கப்பா. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. அப்புறம் இதில் வர கதை வந்துட்டு தொண்ணூறு சதவீதம் உண்மையான கதைப்பா. அந்த உண்மையான கதையை வச்சு தான் இப்போ நாங்கள் இதை போட்டுட்டு இருக்கிறது. அப்புறம் வந்துட்டு நம்ம வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர்ஸ் ஒரு லைக் போட்டுருங்கப்பா. நீங்கள் தான் நம்ம வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர்ஸாக இருக்க நீங்களே ஒரு லைக் போடாமல் இருந்தீங்கன்னா வேற யார் நமக்கு போடுவாங்க? அதனால ஒரு லைக் போட்டுருங்க. நன்றி.